நான் இந்தியா விட்டு வந்த பிறகு எனக்கு அறிமுகமான பல அற்புதமான தோழமைகளில் ஒருவர் கவிஞர் லக்ஷ்யா. தோழர் லக்ஷ்யாவை நான் நேரில் சந்தித்ததில்லை என்றாலும் முகநூலில் அவரது எழுத்துக்கள் சில இணைய வழி கூட்டங்கள் மூலமாக எனக்கு நல்ல நண்பரானவர். திருநர் சார்ந்த விவாதங்கள், செய்திகளை எம்மில் பலர் விதங்களில் அணுகுவது உண்டு. லக்ஷ்யாவின் எழுத்தும் பேச்சும் அதில் தனி ரகம். எங்கள் தரப்பின் நியாயங்களை அதன் வீரியமும் கோபமும் குன்றாமல் அத்தனை கண்ணியமான அழகான சொற்களால் தேர்ந்த அரசியல் சித்தாந்த ஆளுமை போல முன்வைப்பார். திருநர்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் என்று எளிதாக நம்மால் சொல்லிவிட முடியும். அதன் உண்மையான பொருளை, வலியை உணர நீங்கள் எங்கள் லக்ஷ்யா தோழரை அறிந்திருக்க வேண்டும். பொருளாதாரம் எங்கிருந்து வருகிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த சமூகம் எத்தனை இழிவான, சிக்கலான, அநீதியான சமூகம் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கவிஞர் லக்ஷ்யாவின் மொழியை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். வெறிகொண்ட புரட்சி மோடிலோ சில, அனைவரும் அல்ல, சில தொண்டு நிறுவன ஆக்டிவிஸ்டுகளும் உள்ள பாசாங்கு மொழியிலோ அல்லாமல் வெகு யதார்த்தமான தேர்ந்தெடுக்கப்பட்ட அழகான சொற்களஞ்சியங்களால் நிறைந்தது லக்ஷ்யாவின் மொழி. இந்த கவிதை தொகுப்பு லக்ஷ்யா என்னும் அழகிய ஆன்மாவை வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தும். மிக நீண்ட இந்த வாழ்த்துரையை நான் சுருக்கமாக படிச்சுட்டேன். மற்றபடி நிச்சயமா நீங்க அந்த புத்தகத்துல நீ டைம்ல பாப்பீங்க. நிச்சயமா வந்திருக்கக்கூடிய அனைவரும் நாடகத்தை பார்த்துவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.